நீங்கள் ஒரு பயோஃப்ளாக் டேங்க் நீங்கள் செட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ராப்பரான தண்ணீர் வெளியே போகிறதுக்கான வசதி நீங்கள் செட் பண்ணணும். சரியான ஏரேஷன் கொடுக்கறது கிடையாது, சரியான ஸ்லோப் கொடுக்கறது கிடையாது. ஸ்லோப்னா தண்ணி வந்து நம்ம புனல் வடிவத்தில் நம்ம செய்யணும், அப்போ தண்ணி வெளியே போகும். ரெண்டாவது வெளியே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் எந்த மாதிரி செட் பண்ணிருக்கோம் நீங்கள் பார்ப்பீங்க, பெரிய லெவலில் வந்து செட் பண்ணியிருக்கோம். இது வந்து தாய்லாந்து, இந்தோனேஷியா, இந்த மாதிரி சிங்கப்பூர், இந்த மாதிரி வெளிநாடுகள்லாம் வந்து இந்த மாதிரி சிஸ்டம் தான் ரெடி பண்ணுவாங்க. இதில் தான் தண்ணிங்க அழுக்குங்க எல்லாமே போகும். இது வந்து இறா பாண்டு, இறாலுக்கும் இதான் செய்யலாம், மீன்களுக்கு இப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அமோனியா பிரச்சனை அதிகமாக இருக்காது. இது போல் ஸ்லோப் செட் பண்ணணும். ஸ்லோப் செட் பண்ணி நல்ல தரமான தார்பாயில் நீங்கள் போடணும். அது போல் பார்த்தீங்கன்னா ஏரேஷன் டியூப் போட்டிருப்போம், எல்லாமே ஸ்பைடர்னு சொல்லுவோம். இதிலே பார்த்தீங்கன்னா அல்கே ரெசிடென்ட் இருக்குது. இந்த ஸ்பைடர்லேயே பார்த்தீங்கன்னா நார்மலும் இருக்குது. அதாவது இந்த போல் நம்ம ஸ்பைடர் யூஸ் பண்ணும்போது ஏரேஷன் லெவல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இங்கே நாங்கள் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 30 ஹெச்பியில் வந்து ட்வின் லூப் வந்து யூஸ் பண்ணுறோம். அதாவது ring blower, air blower, root blower, twin loop, tri loop, இந்த மாதிரி நிறைய பேரில் இருக்குங்க. ஸோ அது போல் ஏரேஷன் மோட்டரை செட் பண்ணும்போது தான் உங்களோட டேங்கோடைய கெப்பாசிட்டி என்ன, அப்படி வாட்டர் கெப்பாசிட்டி என்ன, உங்களுடைய ஃபிஷ் எத்தனை நீங்கள் விடுறீங்க, அந்த அனிமலுக்கு என்ன ஆக்சிஜன் தேவை, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு இந்த டேங்குக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செட் பண்ணணும். சும்மா நீங்கள் வந்து ஏதோ ஒரு பயோஃப்ளாக் டேங்க் நானும் போடுறேன், வீடியோ பார்த்தேன், வீடியோவில் அவங்க போடுறாங்க இவங்க போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா போட நல்லாயிருக்கும். ஆனால் இதெல்லாம் நிறைய பிரச்சனை வருது என்னன்ட்டு எங்களுக்கு தெரியும். ஏன்னா கஸ்டமர் நிறைய பேர் வந்து அவங்களே தார்பாய் போட்டவங்க இருக்காங்க. அதனால என்ன பிரச்சனை நடக்குதுன்னு தெரியும். அமோனியா வெளியே போகாது, அதாவது அழுக்குங்க வெளியே போகாது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. இது போல் நாங்கள் ப்ராப்பராக செய்யறதுனால தான் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான பிரச்சனை வரது கிடையாது.